அனைவருக்கும் ஆசி செய்யின் அன்பான வணக்கங்கள் இன்றைக்கி நம்ம என்ன வினாக்கள் பார்க்க போகிறோம்னா இந்தி தேசி இயக்கம் இந்த தலைப்பில் இருந்து மொத்தம் நூறு வினாக்கள் என்று நம்ம பார்க்க போகிறோம் வாங்க வினாக்கள் பார்க்கலாம் ஒன்றாவது வினா தென்னிந்தியாவில் காந்தி அமைத்த பத்திரிகை என்ன இந்தியன் ஒப்பீனியன் தென்னாப்பிரிக்காவில் காந்தி அமைத்த பத்திரிகை இந்தியன் ஒப்பீனியன் ரெண்டாவது காந்தி எப்போது தென் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு வந்தார் ஜனவரி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு காந்தி எப்பொழுது தென்னாப்பிரிக்காவிலேந்து இந்தியாவுக்கு வந்தார்னா ஜனவரி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு மூன்றாவதுனா முதல் சத்தியாகிரகம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது சாம்ரான் பீகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஆரம்பிக்கப்பட்டது நாலாவதுனா காந்திஜி கேதார் சத்தியாகிரகம் எப்பொழுது ஆரம்பித்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அஞ்சாவதுனா காந்திஜி கேதா சத்தியாகிரகத்தின் போது முதன் முதலாக யாரை சந்தித்தார் சர்தார் வல்லபாய் படேல் காந்திஜி கேதா போது தான் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் சர்தார் வல்லபாய் படேலை சந்திக்கிறார் ஆறாவதுனா காந்திஜி நேர்வை முதன் முதலாக எப்பொழுது எங்கு சந்தித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் லக்னோ மாநாட்டில் சந்தித்தார் காந்திஜி நேருவை முதன் முதலாக எப்பொழுது சந்தித்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் லக்னோ மாநாட்டில் சந்தித்தார் ஏழாவதுனா காந்திஜி முதன் முதலாக சாகுமறை உண்ணாவிரதம் எங்கு இருந்தது அகமதாபாத் சத்தியாகிரகத்தில் காந்திஜி முதன் முதலாக சாகுமறை உண்ணாவிரதம் இருந்த இடம் அகமதாபாத் சத்தியாகிரகம் எட்டாவதுனா மாண்டேக்கு ஜேம்ஸ் போர்ட் சீர்திருத்தம் எந்த ஆண்டு ஏற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மாண்டேகு ஜேம்ஸ் போர்ட் சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ஏற்றப்பட்டது ஒன்பதாவது தினம் மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை எந்த சட்டத்தால் கொண்டு வரப்பட்டது மாண்டேக்கு ஜேம்ஸ் போர்ட் சீர்திருத்த சட்டத்தினால மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறை கொண்டு வரப்பட்டது பத்தாவது தினம் மாண்டேக்கு ஜேம்ஸ் போர்ட் சீர்திருத்தம் ஆங்கிலேயரின் பெருந்தன்மையற்ற செயல் எனவும் அதனை ஏற்றுக்கொள்வது இந்தியரின் மதிப்புடையாத ஆகாது என்றவர் யார் அன்னிப்பெசன்ஸ் ஒரு சீர்திருத்தம் ஆங்கிலேயரின் பெருந்தன்மையற்ற செயல் எனவும் அதனை ஏற்றுக்கொள்வது இந்தியரின் மதிப்புடையாத ஆகாது என்றவர் அன்னிப்பெசன் அம்மையார் பதினோராவதுனா ஆங்கிலோ இந்தியர்கள் சீக்கியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு தனி தொகுதி கொண்டுவரப்பட்டது எந்த சட்டத்தில் ஆண்டேக்கு ஜேம்ஸ் போர்ட் சீர்திருத்த சட்டத்தில தான் ஆங்கிலேய இந்தியர்கள் சீக்கியர்கள் கிறிஸ்தவர்களுக்கு தனி தொகுதி வழங்குவதாக அந்த சட்ட திருத்தம் இருந்தது பன்னிரண்டாவது நாள் ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதினெட்டு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதினெட்டு பதிமூணாவதுனா அமிர்த அரசில் ரவுலோட் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட டாக்டர்கள் டாக்டர் சத்யபால் டாக்டர் சைபுதீன் கிச்சலு அமிர்த அரஸ் ரவுலோட் சட்டத்தால் கைது செய்யப்பட்ட டாக்டர் யாருன்னா டாக்டர் சத்யபால் டாக்டர் சைபுதீன் கிச்சலு பதினாலாவதுனா ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்பொழுது நடைபெற்றது ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஜாலியன் வளம்பாக் படுகொலை நடந்த நாள் ஏப்ரல் தொள்ளாயிரத்தி பத்தொன்பது படுகொலைக்கு காரணமானவர் யார் ஜெனரல் டயர் படுகொலைக்கு காரணமானவர் டயர் பதினாறாவது ஜாலியன் வாலம்பாக் படுகொலை காரணமாக ரவீந்திரநாத் தாகூர் எந்த பட்டத்தை திறந்தார்னா நைட் ஹூட்ங்கிற பத்திரத்தை திறந்தார் ஜாலியன் பலம்பாக் படுகொலை காரணமாக ரவீந்திரநாத் தாகூர் எந்த பட்டத்தை திறந்தார்னா நைட் ஹூட்ங்கிற பட்டத்தை திறந்தார் பதினேழாவது ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக காந்திஜி எந்த பட்டத்தை திறந்தார்னா ஹெய்சர் இ இந்து பட்டத்தை திறந்தார் ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக காந்திஜி எந்த பட்டத்தை திறந்தார்னா ஹெய்சரி இந்துங்கிற பதினெட்டாவதுன்னா ராஜேந்திர பிரசாத் காந்தியை எப்பொழுது சந்திச்சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல சம்ரான் தான் ராஜேந்திர பிரசாத் சத்தியாகிரகத்துலதான்ஜிய சந்திச்சார் பத்தொன்பதாவது கலாபத்து தினம் எப்பொழுது அனுசரிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி கலாபத்து தினம் அனுசரிக்கப்பட்டது இருபதாவதுனா வேல்ஸ் அரசன் இந்தியாவிற்கு வேல்ஸ் வேல்ஸ் இந்தியாவிற்கு வராங்க இந்த அந்த வந்து இறங்குறாங்க அதற்காக தான் அங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்ச் ஒன்று காட்டப்பட்டுள்ளது இருபத்தி வராதுன்னு ஒத்துழைமை இயக்கத்தின் இன்னைக்கு காந்திஜி கைவிட காரணம் என்ன சௌரி சௌரா சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது அதனால தான் ஒத்துலாமி இயக்கத்தினே காந்திஜி கைவிட்டார் ஒத்துலாமி இயக்கத்தினை காந்திஜி கைவிடப்பட காரணமான நிகழ்ச்சி சௌரி சௌரா சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு விவசாயிகள்லாம் என்ன பண்ணி போடுறாங்க போலீஸ் ஸ்டேஷன் அடித்து ஒட்டிச்சு அந்த போலீஸை எல்லாம் சாவடிச்சிடுறாங்க துப்பாக்கி சுட்டு அதனால் அதை கைவிட்டுறாரு இருபத்தி ரெண்டாவது நாள் காங்கிரஸ் எந்த மாநாட்டில் வரிகுடா இயக்கத்தை தொடங்கி எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு அகமதாபாத்தில் நடந்த மாநாட்டில் தான் வரிகடா இயக்கம் கொண்டு வரப்பட்டது இருபத்தி மூன்றாவது அனைத்து பிரிவினரும் கலந்து கொண்ட மக்கள் இயக்கம் எது ஒத்துழைமை இயக்கம் அனைத்து பிரிவினரும் கலந்து கொண்ட மக்கள் இயக்கம் எதுனா ஒத்துழையாமை இயக்கம் இருபத்தி நாலாவது சுயராஜ்ய கட்சி எப்பொழுது தொற்றுவிக்கப்பட்டது அலிப்பூர் சிறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றில் சுயராஜ்ய கட்சி சி ஆர் தாஸ் முதலால் நேரு ரெண்டு பேரும் தோங்குறாங்க இருபத்தி அஞ்சாவதுனா சுயராஜ்ய கட்சியின் நோக்கம் என்ன ஆங்கிலேயரை சட்டமன்றத்திலே எதிர்ப்பதுதான் இந்த சுயராஜ்ய கட்சியோட நோக்கம் சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தவர்கள் யார் யார் சி ஆர் தாஸ் மோதிலால் நேரு சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தவர்கள் சி ஆர் தாஸ் மற்றும் மோதிலால் நேரு இருபத்தி ஏழாவது நாள் சி ஆர் தாஸ் எப்பொழுது மறைந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி சி ஆர் தாஸ் இறப்பிற்கு பிறகு சுயராஜ்ய கட்சி மீண்டும் கலைக்கப்பட்டிருக்கிறது காங்கிரஸோட இணைந்தது இருபத்தி எட்டாவது நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார் விஜயகரா விஜயகராச்சாரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் விஜய ராகவாச்சாரியார் இருபத்தி ஒம்பதாவதுனா வேல் சிலவரசன் எப்பொழுது சென்னைக்கு வருகை பிறந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வேல் சிலவரசன் எப்பொழுது சென்னைக்கு வருகை பிறந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முப்பதாவது தேசபந்து என அழைக்கப்பட்டவர் யார் சிஆர் தாஸ் தேசபந்து அரசியல் குரு யார் சிஆர் தாஸ் முப்பத்தி இரண்டாவது அலிப்பூர் குண்டுவெடிப்புடன் தொடர்புடையவர் யார் அரவிந்த் கோஷ் அலிப்பூர் தொடர்புடையவர் அரவிந்த கோஷ் முப்பத்தி மூன்றாவது அகில பாரத் தலித் வர்த்தக சபையை தோற்றுவித்தவர் யார் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அகில பாரத் தலித் வர்த்தக சபையை தோற்றுவித்தவர் டாக்டர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி நாலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பெல்காமில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யார் காந்திஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல பெல்காமில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை ஏன்னா காந்திஜி இந்த ஒரு மாநாட்டுக்கு தான் காந்திஜி தலைமையேற்று நடத்துவார் முப்பத்தி ஆயிரத்தி இருபத்தி அஞ்சில் சுயமரியாதை இயக்கத்தை தொற்றுவித்தவர் தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் தந்தை பெரியார் முப்பத்தி ஆறாவது தந்தை பெரியார் தொடங்கிய பத்திரிக்கைகள் எவை குடியரசு புரட்சி விடுதலை ஆகிய பத்திரிகைகளை இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் இது செங்கல்பட்டு சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் செங்கல்பட்டு முப்பத்தி எட்டாவது இந்தியாவின் நைட்டிங்கல் யார் சரோஜின் நாயுடு இந்தியாவோட

பம்பாய் வந்து இறங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு மூணுல பம்பாய் வந்து இறங்கிய குழு சைமன் குழு நாற்பத்தி ஒன்று சைமன் குழுவை இந்தியர்கள் எதிர்க்க காரணம் என்ன அந்த சைமன் குழுவை இந்தியர்கள் யாரும் உறுப்பினராக இல்லை எனவே அதனால சைமன் குழுவை திரும்பி என்கிற வசனம் இடப்பட்டு சைமன் குழுவை எதிர்த்தாங்க நாற்பத்தி ரெண்டாவதுன்னா நேரு அறிக்கை வெளியிடப்பட்ட நாள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு நேரு அறிக்கை வெளியிடப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு மூன்றாவது நாள் பூரண சுயராஜ்யம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாடு எது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் மாநாடு பூரண சுயராஜ்யம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் மாநாடு நாற்பத்தி நாலாவது நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் சைமன் குழு சென்னை வந்தபோது சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார் சத்தியமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பதில் சைமன் குழு சென்னை வந்தபோது சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் சத்தியமூர்த்தி நாற்பத்தி அஞ்சாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசியவர் யார் பகத்சிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பதில் மத்திய சட்டமன்றத்தில் குண்டு விசீவர் பகத்சிங் நாப்பத்தி ஆறாவது பகத்சிங் என்று முழங்கியவர் பகத்சிங் நாற்பத்தி ஏழாவது நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டுல உப்பு சத்தியாகிரகம் காந்தி தலைமையில் எங்கு நடைபெற்ற தண்டியில நடைபெற்ற இருபத்தி நாற்பத்தி எட்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரலில் தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் ராஜாஜி தலைமையில் திருச்சியிலிருந்து வேதாரண்யம் வரை நடைபெணம் மேற்கொள்ளப்பட்டு வேதாரயத்தில் உப்பு காய்ச்சினார் நாற்பத்தி ஒன்பதாவதுனா சென்னை மெரினா கடற்கரையில் உப்பு காட்சியவர்கள் யார் யார் பிரகாசம் மற்றும் நாகேஸ்வர ராவ் சென்னை மெரினா கடற்கரையில் உப்பு காட்சியவர் பிரகாசம் மற்றும் நாகேஸ்வரர் ஐம்பதாவதுனா கேரளாவில் உப்பு சத்தியாகிரகத்தை நடத்தியவர் யார் கேளப்பன் பையனூர்ல உப்பு சத்தியாகிரகத்தை நடத்துறார் நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டு இரண்டாவதுனா நாட்டு மொழி செய்தித்தாள் ரத்து செய்தவர் யார் ரிப்பன் பெரும் நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டத்தை ரத்து செய்தவர் யாருன்னா ரிப்பன் ப்ரூ மூன்றாவதுன்னா உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளம் அமைத்தவர் யார் ரிப்பன் ப்ரூ உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அடித்தளம் அமைத்தவர் யாருன்னால் ரிப்பன் ப்ரூ அதனால் தான் உள்ளாட்சியின் தந்தைன்னு ரிப்பன் ப்ரூவை விற்பாங்க நான்காவதுன்னா ஹில்பர்ட் மசோதா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு இட் மசோதா எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுனா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று அஞ்சாவது இந்திய வைசராய்களில் மிகவும் புகழ்பெற்றவர் யார் ரிப்பன் பிரபு இந்திய வைசராய்களில் புகழ்பெற்றவர் யார்னா ரிப்பன் பிரப் ஆறாவதுனா பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் புரட்சியாளர்கள் உருவாக்கும் தொழிற்சாலை என்றவர் யார் கர்சன் பிரபு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் புரட்சியாளர்களை உருவாக்கும் தொழிற்சாலைகள் என்றவர் கர்சன் பிரபு சின்னங்கள் பாதுகாப்பு சட்டத்தை யார் கொண்டு வந்தார்னா கர்சன் பிரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் தொல்பொருள் சின்னங்கள் பாதுகாப்பு சட்டத்தை யார் கொண்டு வந்தார்னா கர்சன் பிரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் எட்டாவதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாடு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் நடைபெற்ற இடம் பம்பாய் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்டது அந்த தான் முத ஆண்டு பம்பாயில் அந்த மாநாடு நடக்குது ஐம்பதாவதுனா இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாட்டின் தலைவர் யாருன்னா டபிள்யூசி பானர்ஜி இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாட்டின் தலைவர் யாருன்னா டபிள்யூசி பானர்ஜி அதாவதுன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் எத்தனை பேர் எழுவத்தி ரெண்டு பேர் அதுதான் பிரேவ் செவன்டி டூன்னு சொல்லுவாங்க ஞாபகம் எடுத்துக்கிறதுக்காக பிரேவ் செவன்டி டூன்னு சொல்லுவாங்க இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் மாநாட்டு பம்பாயில் நடந்தது டபிள்யூஜி பானர்ஜி தலைமையில் அதில் மொத்தம் எழுவத்தி ரெண்டு நபர்கள் கலந்துக்கிட்டாங்க அவங்கள பிரேவ் செவன்டி டூன்னு சொல்லுவாங்க பதினோராவதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாடு அடுத்த வருடமே ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் நடைபெற்ற இடம் எதுனா கொல்கத்தா இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாடு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தாறுல நடைபெற்ற இடம் எது கொல்கத்தா பன்னெண்டாவதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் இரண்டாவது மாநாட்டின் தலைவர் யார் தாதாபாய் நோரிச் கொல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தாறுல நடைபெற்ற இரண்டாவது மாநாட்டோட தலைவர் இந்திய காங்கிரஸ்ங்க ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல நடைபெற்ற இடம் சென்னை பதினாலாவதுன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாட்டின் தலைவர் யார் பஹ்ருதீன் தியாக்சி இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது மாநாட்டின் தலைவர் பகுருதீன் ஜியாப்ஜி பதினஞ்சாவதுனா இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் முஸ்லீம் தலைவர் யாருன்னா பகுருதீன் ஜியாப்ஜி தான் இவர் தான் இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் முஸ்லீம் தலைவர் அடுத்து பதினாறாவதுனா மிதவாதிகள் காலம் இது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வரைக்கும் பதினேழாவதுனா தீவிரவாதிகளோட காலம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வரைக்கும் அடுத்து பதினெட்டாவதுனா காந்திஜி காலம் என் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு வரைக்கும் இதை காந்திஜியோட முதல் சகாப்தம் இரண்டாவது சகாப்தம்னு ரெண்டு தான் இருப்பாங்க அதை பின்னாடி பார்த்துக்கலாம் பத்தொன்போதாவதுனா மீதவாதிகளின் தலைவர் யார் கோபாலகிருஷ்ணன் குக்லி மீதவாதிகளின் தலைவர் கோபாலகிருஷ்ணன் குக்லி இருபதாவதுனா தீவிரவாதிகளின் தலைவர் யார் பால கங்காதர தலைவர் தீவிரவாதிகளின் தலைவரையான பாலகங்கா தலகன் இருபத்தி ஓராவதுனா இந்தியாவின் முதுபெரும் மனிதர் யார் தாதாபாய் நௌருஜி இந்தியாவின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நோரி இருபத்தி ரெண்டாவதுனா பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தின் பொது அவையின் முதல் இந்திய உறுப்பினர் யார்னா தாதாபாய் நொருஜி பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தோட பொது அவையின் முதல் இந்திய உறுப்பினர் யார்னா தாதாபாய் நொருஜ் இருபத்தி மூணாவதுனா காந்திஜியின் குருவாக கருதப்பட்டவர் கோபாலகிருஷ்ண கோகுலி காந்திஜியோட குரு கோபாலகிருஷ்ண கோகுலி இருபத்தி நாலாவதுனா ஆயிரத்தி இந்திய பணியாளர் கழகத்தை இந்த வந்து தப்பா இருக்கு கலகம்ங்கிறது எது வரும்னா இந்த கழகம் கழகத்தை தொற்று யார் கோபாலகிருஷ்ணன் கோகலே அடுத்து இருபத்தி அஞ்சாவது இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகிய போது வைஸ் ராய் இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாகிய போது இருந்த வைரஸ் ராய் டப்ரீம்புரம் இருபத்தி ஆறாவதுனா இந்தியாவின் வறுமை பிரிட்டிஷின் தன்மையற்ற ஆட்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்னா தாதாபாய் நூறுச்சு இந்தியாவின் வறுமை பிரிட்டிஷின் தன்மையற்ற ஆட்சி என்ற நூலின் ஆசிரியர் தாதாபாய் இருபத்தி ஏழாவதுன்னா செல்வ சுரண்டல் கூறியவர் தாதாபாய் நூறுச்சு செல்வ சுரண்டல் கோட்பாட்டை கூறியவர் யார்னா தாதாபாய் நொறிஞ்சி இருபத்தி எட்டாவதுன்னா லோக்மானியர் என்று அழைக்கப்பட்டவர் யார் திலகன் லோக்பானிய திலகர் தான் அவரை படிப்பமே இருபத்தி ஒன்பதாவதுனா திலகர் நடத்திய இதழ்களை சுதந்திர போராட்டத்திற்காக ஒவ்வொருத்தவங்களும் நிறைய இதழ்களை நடத்துவாங்க அதில் திலகர் நடத்திய இதழ்னால் ஆங்கில பத்திரிக்கை மராட்டா மராத்தி பத்திரிகை கேசர் மராட்டாங்கிறது ஆங்கில பத்திரிகை கேசரிங்கிற மராத்தி இந்த இரண்டையும் திலகர் நடத்தி சுதந்திரத்தை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடம் கொண்டு சேர்த்தோம் முப்பதாவது அப்படின்னா திலகர் எந்த ஜெயிலில் அடைக்கப்பட்டார்னா பர்மாவில் உள்ள மாண்ட்லே ஜெயிலில் திலகர் அடைக்கப்பட்டார் திலகர் வந்து பர்மாவில் உள்ள மாண்ட்லே ஜெயில் அடைக்கப்பட்டார் முப்பத்தி ஓராவதுனா சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அதை அடைந்தே தீர்வேன் என்றவர் யார் திலக சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அதை அடைந்தே தீர்வேன் என்றவர் யார்னா திலக முப்பத்தி ரெண்டாவதுனா பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்பட்டவர் யார் லாலா லஜபதி ராய் பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்படுவது யாருன்னா லாலா முப்பத்தி ராஜபந்திர அமெரிக்காவில் தன்னாட்சி இயக்கத்தை தொற்று தொற்றுவித்தார் யாருன்னா லாலா லஜபதி லஜபத்திர அமெரிக்காவில் தன்னாட்சி இயக்கத்தை தொற்றுவித்தார் லாலா லஜபந்திர முப்பத்தி நான்காவது தீவிரவாத இயக்கத்தின் தீர்க்கத்தக்கரசி யாருனா அரவிந்த கோஷ் தீவிரவாத இயக்கத்தோட தீர்த்தக்கரசி யாருன்னா அரவிந்த கோஷ் முப்பத்தி அஞ்சாவது தினம் பிரிவினை நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு கர்சன் பிரபு முஸ்லீமுக்கும் இந்துக்களுக்கும் இடையே வேற்றுமையை வளர்க்கணும் பிளவு உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வங்க பிரிவினை கொண்டு வரப்பட்டது முப்பத்தி ஆறாவது காங்கிரஸ் எந்த மாநாட்டில் இரண்டாக பிளவுட்டது அதை தீவிரவாதிகள் மிதவாதிகள்னு காங்கிரஸ் இரண்டாக பிளவிடும் அது எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு சூரத் மாநாடு அதனால சூரத் பிளவுன்னே அதை சொல்லுவோம் முப்பத்தி ஏழாவது தினம் முஸ்லீம் லீக்கை தோற்று வித்தவர் யார் நவாப் சலிம்லா கான் முஸ்லீம் லீக்கை தொற்று வித்தவர் நவாப் சலிம்ல்லா கான் முப்பத்தி எட்டாவது தினம் மின்ண்டோமார்லி சீர்திருத்தம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்போதில் இதோடய சிறப்பம்சம்னா முஸ்லீம்களுக்கு தனித்தொகுதி வழங்குகிறதா அதில் இருந்தது மின்டோமார்லி சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போது சிறப்பம்சம் முஸ்லிம்களுக்கு தனித்தொகுதி முப்பத்தி ஒன்பதாவதுனா முதல் உலக போர் நடைபெற்ற காலம் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் முதல் உலக போர் நடைபெற்ற காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நாற்பதாவதுனா மிதவாத மற்றும் தீவிரவாத காங்கிரஸ்கள் இணைந்த மாநாடு எது லக்னோ மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல காங்கிரஸ் வந்து சூரத்தில் பிளவு நடந்தது அது வந்து லக்னோ மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் இணைகிறாங்க நாற்பத்தி ஓராவது திலகர் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்த இடம் பூனா திலகர் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்த இடம் பூனா நாற்பத்தி அன்னி அன்னிப்பசன் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்த இடம் சென்னை அன்னிப்பசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்த இடம் சென்னை தன்னாச்சி இயக்கமே காங்கிரஸ் ரெண்டும் ஒன்றா ஆகணுங்கிறதுக்காக தான் இவங்க செய்வாங்க நாற்பத்தி மூணாவதுனா அன்னிப்பசன் ஆரம்பித்த பத்திரிகை இது நியூ இந்தியா அன்னிப்பசன் ஆரம்பித்த பத்திரிகை எதுன்னு நியூ இந்தியா நாற்பத்தி நாலாவதுனா இந்தியா ஹவுஸ் எங்க உள்ளது லண்டனில் உள்ளது இந்தியா ஹவுஸ் எங்கே இருக்குதுன்னா லண்டன்களை நாற்பத்தி அஞ்சாவதுன்னா ஆகஸ்ட் அறிக்கை எப்பொழுது யாரால் அறிவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஆகஸ்ட் இருபதுல மாண்டேகு என்பவரால் என்பவர் மாண்டேகு ஜேம்ஸ் போர்ட் திருத்திருத்தம் ஆகஸ்ட் அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபது மாண்டேகு என்பவர் நாற்பத்தி ஆறாவதுனா அபினவ் பாரத் சங்கத்தை தொற்றுவித்தவர் யார் மகாராஷ்டிரா சவார்கர் சகோதரர் அபினவ் பாரத் சங்கத்தை தொற்று மகாராஷ்டிரா சவார்கர் சகோதரர்கள் நாற்பத்தி ஏழாவதுனா பாரத மாதா இயக்கம் யாரால் தொற்றுவிக்க விடுது நீலகண்டம் பிரம்மச்சாரியால் சென்னை மாகாணத்தில் தொற்றுவிக்க பாரத மாதா இயக்கம் யாரால் தொற்றுவிக்க விடுதுன்னா நீலகண்டம் பிரம்மச்சாரியால் சென்னை மாகாணத்தில் தொற்றுவிக்க இரு நாற்பத்தெட்டாவது நான் பாருங்கள் காதர் கட்சின்னு சொல்லுவாங்க அல்லது கதர் கட்சின்னு சொல்லுவாங்க இந்த தொற்று யாருன்னா லாலா ஹர்தயால் கதர் கட்சி அல்லது காதர் கட்சி அந்த ப்ரொனன்சியேஷனுக்கு மாத்தறாங்க கட்சியை தொற்று வைத்தார் யாருன்னா லாலா ஹிரதயா நாற்பத்தி ஒன்பதாவதுனா காந்திஜி நேடல் காங்கிரஸை எங்கு தொற்றி வைத்தார்னா தென்னாப்பிரிக்காவில் காங்கிரஸ் வந்து தன்னுடைய பங்களிப்பாக ஆரம்பிக்கிறாரு நேடல் காங்கிரஸ்ங்கிறது தொற்றிருக்கிறாரு எங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் ஐம்பதாவதுனா செய் அல்லது செத்துமடி என்று கூறியவர் யார் காந்திஜி செய்யல் அல்லது செத்துமடி நம்ம சொல்கிறது யாருன்னா காந்திஜி